வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புதிய பேருந்து நிலையம் கரெக்டாக இதுக்கு பக்கத்தில் ஹவுசிங் போர்டு. ஹவுசிங் போர்டில் பேக் சைடில் 80 அடி ரோடு, கலெக்டர் ஆஃபீஸ் ரோடு எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். இந்த 80 அடி ரோட்டுக்கு பக்கத்தில் ரெண்டாவது மனையாக ஒரு 8 சென்ட் கார்னர் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. சூப்பரான இடம், சூப்பரான பிளாட்டு. உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். தென்காசி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வீடு கட்ட இடம் பார்க்குறவங்களுக்கு ஒரு சூப்பரான லேண்டு. 8 சென்ட் இருக்குது மொத்தமாக. 4 4 சென்ட்டாக பிரித்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பழைய பிளாட்டு தான், உடனே வாங்கி உடனே பத்திரம் போட்டு வீடு கட்டிக்கலாம். கரெக்டாக தென்காசி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஹவுசிங் போர்டு போகிற ரோடு இது. ஹவுசிங் போர்டு என்ட்ரன்ஸு. இந்த ஹவுசிங் போர்டு என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே பேக் சைடில் இதான் மெயின் ரோடு. நீங்கள் வேறு ரோட்டில் வந்தீங்கன்னா MKVK school வழியாக மங்கம்மாள் சாலை வழியாக நேராக 80 அடி ரோட்டுக்கு வந்துடலாம். டேரெக்டாக ஒரே ரோடு தான் அது. அதுவும் பக்கத்தில் தான். இதை விட அது பக்கம். இது கலெக்டர் ஆஃபீஸு. இந்த கலெக்டர் ஆஃபீஸுக்கு பேக் சைடில் இருக்கிறது அந்த 80 அடி ரோடு. கரெக்டாக 80 அடி இருக்கும் இந்த ரோடு. நல்ல அகலமான ரோடு, பெரிய ரோடு. இந்த 80 அடி ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த மனை. ரெண்டாவது மனை இல்லை மூணாவது மனையாக வரும். அதுவும் கார்னர் தான். ரெண்டு பக்கம் தார் ரோடு இருக்குது. 23 அடி பாதை, 23 அடி தார் ரோடு போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த ரோட்டில் அப்படியே கிழக்கு போனீங்கன்னா மங்கம்மாள் சாலை டச் ஆயிரும். MKVK school வழியாக கலெக்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்தில், மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இதுதான் லேண்டு. 23 அடி ரோடு, தார் ரோடு, ரெண்டு பக்கம் ரோடு. சிவ இளங்கோ நகர் இது பேர். இதில் ஃபுல்லாகவே நிறைய இண்டிவிஜுவலாக டிடிசிபி அப்ரூவல் வாங்கி வீடு கட்டி வச்சுருக்கிறாங்க. இண்டிவிஜுவலாக வாங்கினாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா பக்கத்தில் டிடிசிபி அப்ரூவல் வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் இண்டிவிஜுவலாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இதுதான் கலெக்டர் ஆஃபீஸு. கரெக்டாக கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து 300 மீட்டர் இருக்கும் இந்த இடம். நல்ல கார்னர் பிளாட்டு. அளவு பார்த்தீங்கன்னா 44க்கு 79 இருக்குது. 44 அடி நார்த் ஃபேஸிங்கும் 79 அடி வெஸ்ட் ஃபேஸிங்கும் அமைஞ்சிருக்கு. சிவ இளங்கோ நகர் மொதல் பிளாட் இது. 44 அடி நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. நீங்கள் பிரித்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு வெஸ்ட் சைடு, அதாவது மேற்கு பார்த்து தருவாங்க. அதில் எத்தனை அடி வாங்கணுமோ வாங்கிக்கலாம். நீங்கள் 4 நாளாக பிரித்து கூட வாங்கிக்கலாம். முதல்ல வெஸ்ட் ஃபேஸ் கொடுப்பாங்க, ரெண்டாவது தான் நார்த் ஃபேஸ் கொடுப்பாங்க. மொத்தமாக வாங்கினா ஒரு பெரிய வீடு இல்லை அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு லைன் வீடு இந்த மாதிரி கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். போக்குவரத்து பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நீங்கள் நடந்து போகிற தூரத்தில் தான் கலெக்டர் ஆஃபீஸும் புது பஸ் ஸ்டாண்டும் இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக நல்ல டெவலப்பான ஏரியா. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வீடுகள் இருக்குது. கரெக்டாக புது bus stand, government hospital, school. இந்த ஸ்கூல் காம்பவுண்டுக்கு பேக் சைடில் இருக்க இடம் தான் இது. புது பஸ் ஸ்டாண்ட் வழியாக வழி இருக்குது, பாதை இருக்குது, நடந்து வந்துடலாம். நீங்கள் கார்லேயே பைக்கில் வரணும்னா ஹவுசிங் போர்டு வழியாகவும் இல்லை MKVK school வழியாகவும் வரணும். ஒரு சூப்பரான ஃப்ரண்டேஜ்.
இல்லை ஒரு ரெண்டு வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். இல்லை ரெண்டு வீடு கட்டி சேல் பண்ணுறவங்களுக்கு நல்ல இடம். நல்ல சமுக்கமாக இருக்க இடம், சதுர ஷேப்பில் இருக்குது. சுற்றி கம்ப்ளீட்டாக வேலி போட்டு வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வேலை மிச்சம். எடுத்து அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போட்டாலும் சரி, இல்லை வீடு கட்டினாலும் சரி, ஒரு நல்ல இடம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இடத்த பார்க்க நினச்சா சைட் விசிட் கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா, தொடர்பு கொள்ளலாம். நன்றி.